எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. குருவே வா ஆழ்க, குருவே துணை. அன்பிற்கினிய rajanilai tv உறவுகளுக்கும் நேயர் பெருமக்களுக்கும் அன்பான இனிய நற்காலை வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். அடியேன் திருக்கோவிலூர் என் ஸ்ரீ ராஜ்குமார். இன்றைய நாளுக்கான பஞ்சாங்க பதிவுகள் ராசி பலன்களை பார்ப்போம். பதினொன்று பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அக்டோபர் மாதம் சனிக்கிழமை, தட்சிணாயனம், விஸ்வாவசு வருடம், புரட்டாசி மாதம் இருபத்தி ஐந்தாம் நாள், தேய்பிறை பஞ்சமி திதி இன்று. இன்றைய நாளுக்கான நல்ல நேரம் காலை ஏழு மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் எட்டு மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை. மாலை நல்ல நேரம் நான்கு மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் ஐந்து மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் பதினோரு மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் மாலை ஒன்பது மணி முதல் பத்து மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் ஒன்பது மணி முதல் பத்து மணி முப்பது நிமிடம் வரை. குளிகை ஆறு மணி முதல் ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. யமகண்டம் ஒரு மணி முப்பது நிமிடம் முதல் மூன்று மணி வரை. இன்றைய திதி பஞ்சமி திதி. இன்றைய யோகம் வியாதிபாத நாம யோகம். இன்றைய கரணம் பதினோரு மணி முப்பது நிமிடம் வரை கௌளவம், பின்பு தைத்துலாம். இன்றைய நட்சத்திரம் ரோகிணி. சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் சுவாதி நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம், துலாம் ராசிக்கும் சந்திராஷ்டமம். இன்றைய நாளுக்கான கிரக நிலவரங்கள்: ரிஷபத்தில் சந்திரன், மிதுனத்தில் குரு, சிம்மத்தில் கேது, கன்னியில் சுக்கிரன் சூரியன், துலாத்தில் புதன் செவ்வாய், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி. நாம் சேமிப்புக்கான நட்சத்திரம் ரோகிணி நட்சத்திரத்துக்கு சேமிப்புக்கான நட்சத்திரம் எது? ஆயில்ய நட்சத்திரம். புரியுதுங்களா? ஆயில்ய நட்சத்திரத்துல ஒரு சேமிப்பை ரோகிணி நட்சத்திரக்காரங்க துவக்கும் போது மிகுந்த வெற்றியும் மகிழ்ச்சியும் கிடைக்கும். அவங்க முயற்சி எல்லாமே ஜெயிக்கும் அந்த நாள்ல. பாருங்க, ஆயில்யம்ங்கிறது வந்து மிகப்பெரிய பள்ளியறை நாயகன் அரங்கநாதனும் லட்சுமி தாயாரும் இணைந்திருக்கின்ற ஸ்தலம் தான் ஆயில் நட்சத்திரத்துக்கு ஏற்ற ஸ்தலம். அதனால இந்த நட்சத்திர நாளை நீங்கள் பயன்படுத்தும் போது உங்கள் வாழ்வில் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் கூடிக்கொண்டே செல்லும். இவர்களுக்கான நைவேத்தியம்னா முருங்கை. முருங்கையை வந்து முருங்கை மரம், முருங்கை இலை, மு ஏதாவது ஒரு அந்த முருங்கை சம்பந்தப்பட்டது இதே ஒரு பதார்த்தம் செய்து படையில வைக்கும்போது மிகுந்த மகிழ்ச்சியும் கொண்டாட்டமும் சேமிப்பும் உயர்வதற்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கிறது. பயன்படுத்தி கொள்ளுங்கள். இன்றைய நாளுக்கான ராசி பலன்களை பார்ப்போம்.
மேஷ ராசி அன்பர்களே, உங்களுடைய உழைப்புக்கு மதிப்பு, மரியாதை, ஏற்றம் எல்லாம் கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சிகரமான ஒரு நாள் இன்று. ரிஷப ராசி அன்பர்களே, இந்த நாளில் ஏகப்பட்ட பொருளாதார சிக்கல்களிலிருந்து விடுவிப்பதற்கான, விடுதலை அடைவதற்கான வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பு கா வாய்ப்புக்கான ஒரு நல்ல நாளாக இந்த நாள் திகழ்கிறது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா புரட்டாசி சனி, கடைசி சனின்னு வச்சுக்கோங்க, புரியுதுங்களா? இந்த நாளில் பெருமாளோட வழிபாடும் ரோகிணி நட்சத்திரக்காரங்க செய்யும் போது மிகுந்த ஏற்றமும் லாபமும் கிடைக்கக்கூடிய அமைப்பு இந்த நாளில் உங்களுக்கு இருக்கிறது. பயன்படுத்தி கொள்ளுங்கள். மிதுன ராசி அன்பர்களே, மிதுனத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து சிறப்பான நாள். ஒரு மகிழ்ச்சி உண்டு, கொண்டாட்டம் உண்டு, இறையருளும் உண்டு. அத்தனையும் கிடைக்கின்ற ஒரு பாக்கியம் இந்த நாளில் உங்களுக்கு இருக்கிறது. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கடக ராசி அன்பர்களே, கடகத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து ஒரு சிறப்பான நாள். மகிழ்ச்சிகள் உண்டு, கொண்டாட்டங்கள் உண்டு, உயர்வுகளும் உண்டு. நல்ல விஷயங்கள் உங்களுக்கு நடத்தி காட்டுகின்ற அமைப்பு இந்த நாளில் இருக்கிறது. எல்லாவித முயற்சியும் உங்களுக்கு வெற்றி அடையும். சிம்ம ராசி அன்பர்களே, சிம்மத்தை பொறுத்த மட்டும் இதனால் கொஞ்சம் போட்டி, பந்தய, பொறாமை இது போன்ற செயல்பாடுகள் உங்களை சுற்றி இருக்கிறாங்க. அதனால கொஞ்சம் கவனம் எச்சரிக்கையா இருந்தீங்கன்னா இந்த நாளில் நீங்க கடந்து வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. கன்னி ராசி அன்பர்களே, கன்னியை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து ஒரு சிறப்பான நாள் தான். சந்திராஷ்டமம் விலகிருச்சு. எதிர்பார்ப்பு அத்தனையும் நிறைவேற்றி கொள்ளக்கூடிய அமைப்பு, சகோதர வழியிலாகட்டும் அல்லது சொத்துக்கள் வழிகளாகட்டும் அல்லது வேலையாட்கள் வழிகளாகட்டும் அல்லது அரசாங்க தொடர்புகள் ஏதேனும் பிரச்சனை இருந்தது அது முடிக்க முடியாமல் இருக்கிறதுனாலும் இந்த நாளில் அது முடிப்பதற்கான ஒரு வாய்ப்பு கிடைக்கின்ற ஒரு அமைப்பு இந்த நாளில் இருக்கிறது. பயன்படுத்தி கொள்ளுங்கள். துலாம் ராசி அன்பர்களே, துலாமை பொறுத்த மட்டும் இதனால் வந்து ரொம்ப பொறுமை தேவை. இந்த நாள்ல வந்து நீங்க மிக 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 பொறுமையா இருப்பதுங்கிறது மட்டும்தான் உங்களுக்கு தேவையான ஒரு விஷயமே. ஏன்னா இந்த நாள்ல வந்து சரியா இல்லை, சந்திராசிரமம் இருக்கிறதுன்றதை விடவும் ஆஹ் ரொம்ப போராட்ட காலத்துல இருக்கிறீங்க. அதனால வந்து கொஞ்சம் அமைதியும் உங்கள் கடமையை மட்டும் செய்தால் போதும், புதிய முயற்சிகள் இறங்க வேண்டாம். விருச்சிக ராசி அன்பர்களே, விருச்சிகத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து சிறப்பான நாள். மகிழ்ச்சி உண்டு, பொருளாதார ஏற்றங்கள் அமைவதற்கான வாய்ப்புகள் உண்டு. வெளியிலிருந்து பொருளாதாரம் உங்களுக்கு வருவதற்கும் ஒரு வாய்ப்புகள் இருக்குது. மகிழ்ச்சியான நாள். கைப்பொருளை கவனமாக வைத்துக் கொள்ளுங்கள், போதுமான விஷயம்.
தனுசு ராசி அன்பர்களே, தனுசுவை பொறுத்த மட்டும் இதனால் வந்து மகிழ்ச்சி உண்டு, வரவுகள் உண்டு, வெற்றிகள் உண்டு, ஏற்றங்கள் பல நடக்கின்ற ஒரு அமைப்பும் இந்த நாளில் உங்களுக்கு இருக்கிறது. பயன்படுத்தி கொள்ளுங்கள். மகர ராசி அன்பர்களே, மகரத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து ஒரு நல்ல நாள். அம்பிகை வழிபாடு, கங்கையம்மன் வழிபாடு, இழந்த செல்வத்தை மீட்கின்ற அமைப்பு, அல்லது உங்கள் தொழில் ஏற்றங்கள் காணக்கூடிய அமைப்பு, எல்லா விதமான நன்மையும் மகரத்தை பொறுத்த மட்டும் வருகின்ற காலங்களில் கிடைக்கின்றது. அதுவும் இல்லாம இந்த பஞ்சமி தேவி வாராகி வழிபாடு மேற்கொள்ளும் போதும் உங்களுக்கு இருவேறு இரு வேறு விதமான பலன்களும் கிடைக்கின்ற அமைப்பு இன்று உங்களுக்கு உண்டு. கும்பராசி அன்பர்களே, கும்பத்தை பொறுத்த மட்டும் இதனால் வந்து சிறப்பான நாள், மகிழ்ச்சிகள் உண்டு, கொண்டாட்டங்கள் உண்டு, உயர்வுகள் உண்டு. இந்த நாள் உங்களுக்கு ஒரு ஏற்றம் தரக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கிறது. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மீன ராசி அன்பர்களே, மீனத்தை பொறுத்த மட்டும் இதனால் வந்து சிறப்பான நாள். உங்கள் அறிவு மேலோங்கும், வெற்றிகள் கிடைக்கும், மகிழ்ச்சிகள் உண்டு, எல்லா விதமான நன்மையும் கிடைக்கக்கூடிய அமைப்பு மீனத்திற்கு இன்று இருக்கிறது. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.